Friends, இப்போ நம்ம எப்படி VN ஆப்பில் ஈஸியாக எடிட் பண்ணுறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம VN ஆப்புக்குள்ளே போய்க்கலாம். யார் யாரெல்லாம் VN app ஏற்றலையோ அவங்களாம் இப்போ ஏற்றி வச்சுக்கோங்க. VN app ஈஸியான எடிட்டிங் ஆப் நண்பர்களே. இப்போ இந்த இடத்துல ப்ளஸ்ன்னு காட்டுது பார்த்தீங்களா? நிறைய ஏற்கனவே 10 வீடியோ எடிட் பண்ணி வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளஸ்ன்னு காட்டுது பார்த்தீங்களா? ப்ளஸ்ஸை கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நியூ ப்ராஜெக்ட் இதில் அதை கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் சேவ்னு இதில் சேவ் கொடுத்துங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் சேவ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ அது ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே யூடியூப்பில் வாக்கிங் வீடியோன்னு ஒன்று டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டே உங்களுக்கு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே போய் உட்காரும். இப்பொழுது நம்ம வந்து வீடியோ காட்டுறோம். பார்த்தீங்களா, ஒரு 4 நடந்து போயிட்டு இருக்குது. நண்பர்களே, இந்த இடத்துல நான் பிளாக் கலர் இருந்துச்சுன்னா கட் பண்ணிடுங்க. அப்புறமேட்டு நம்ம மியூசிக்கு போக ஃப்ரெண்ட்ஸ், டைட்டில் இதில் அதை கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் டைட்டிலுக்கு போயிட்டு இதை ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துட்டு உங்கள் சேனல் பேரோ இல்லை நீங்கள் யாருக்கு இதை அனுப்பிச்சி விட்றீங்களோ அவங்க பேர் எழுதிக்கலாம். இப்போ நான் சேனல் பேர் எழுதிக்கிறேன். என் சேனல் பேர் வந்து பால் பாயாசம். நான் இப்பொழுது எழுதி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து அந்த டைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, கலர் கீழே பார்த்தா கலர் தெரியும். இந்த இடத்துல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே யூஸ் பண்ண நிறைய கலர் இருக்குது. அதனால் நான் எப்பயும் யூஸ் பண்ணுறது வந்து நான் வந்து பிளாக் தான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு ரோஸு இல்லை க்ரீனு, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதை வச்சுக்கலாம். பிளாக் கலர் பாருங்கள், கொஞ்சம் நல்லா இருக்குதா, அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா பிளாக் தான் முடிச்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ வேணும், 100%. எனக்கு 100% தான் வேணும். அதனால் நான் 100% முக்கியமாக அந்த பார்த்தீங்க அம்புக்குறிக்கு பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அடுத்து அந்த ஆள் எது வரைக்கும் நடந்து போனாங்களோ அது வரைக்கும் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேட்டு அந்த பால் பாயசம் டைட்டில் இதில் அதை கொடுத்து லாஸ்ட்டில் இருக்கும் பாருங்க, அதை கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ஃபஸ்ட்டில் இது பார்த்தீங்களா, அது அடுத்து இப்படி வருது பார்த்தீங்களா, அது இப்படி வச்சு இப்படி ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், செல்லு கொஞ்சம் இதாகிடுச்சு. இப்போ அதுக்குள்ளே போகலாம். அப்போ வீடியோ ஃபஸ்ட்டில் கொஞ்சம் டாட்டு, அப்புறம் ப்ளஸ்ஸு, அப்புறம் அந்த ஆள் கொஞ்சம், அப்புறம் இங்கே கொஞ்சம் ப்ளஸ், அடுத்து இதுக்கு மேலே கொஞ்சம் ப்ளஸ், அதுக்கடுத்து கொஞ்சமாக தள்ளி இதுக்கு மட்டும் முக்கியமானது இருக்குது, கொஞ்சமாக தள்ளி இப்படி வச்சுட்டு ப்ரோ எனக்கு வந்து இந்த வீடியோ எடிட்டே ஆக மாட்டேங்குது, ஏதாவது எடிட்டிங்கே ஆக மாட்டேங்குது அப்படின்னா கரெக்டாக நீங்கள் அதுக்கு வச்சு அந்த இது காட்டுது பார்த்தீங்களா, இதோ மேலே அந்த இது பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான் போச்சு. ஓகேவா? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்படியே இப்போ இங்கே ஒன்று, அடுத்து கொஞ்சமாக தள்ளி இங்கே ஒன்று, அடுத்து இங்கே தள்ளி இங்கே கொஞ்சம். நான் இந்த மாதிரி இன்னும் நிறைய லெட்டர்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுறேன். ரொம்ப லென்த்தாக போகிறதுனால கட் பண்ணி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சாரி. இப்போ நான் ஃபுல்லாக பண்ணிட்டேன்னா அந்த ஆள் எது வரைக்கும் போனாலும் அது வரைக்கும் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான். இப்போ நாம் இங்கே வந்துட்டு கீழே டிக் காட்டுது பார்த்தீங்களா, அந்த டிக்கை கொடுத்துக்கோங்க. அந்த டிக்கை கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் இப்போ வீடியோ போட்டிங்கன்னா பார்த்தா தெரியுதா, போகுதா? பால் பாயசம். இப்போ நீங்கள் மியூசிக் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம், ஆடியோ கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம், இல்லை ரெக்கார்டு பண்ணி போடுறதா இருந்தால் கூட கொடுத்துக்கலாம். அப்புறம் my music இதில் அது கொடுத்துட்டு ஃபஸ்ட்டில் இது பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே நிறைய வீடியோ நிறையா பாட்டு குரோம்லேருந்து இறக்கி வச்சுருந்தேன். நண்பர்களே, எனக்கு இந்த ஃபஸ்ட்டில் செகண்டாக ஒரு பாட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அப்போ யூஸ்ன்னு காட்டுது பார்த்தீங்களா, யூஸு, அந்த யூஸை கொடுத்துக்கோங்க. யூஸை கொடுத்துட்டிங்கன்னா அதான் உங்களுக்கு ரெக்கார்டு எவ்வளோ பிரின்ஸ் பண்ணிக்கிறீங்களோ அது உங்களுக்கு காட்டிடும். வால்யூம் 100% இல்லை 10% 15 இல்லை எது வேணால் வச்சுக்கலாம். 100 நம்ம அந்த ஆடியோ மட்டும் தான் வைக்க போகிறோம், அதனால் நான் 100 வச்சுக்கிறேன். டிக்கெட் கொடுத்தா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நம்மளோட இது வந்துச்சு. வீடியோ கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வரும். நான் வந்து சும்மா பண்ணிகிட்டு இருந்தேன், எடுத்துடலாம். நண்பர்களே, நான் அப்புறமேட்டு ஆடியோ போடுறேன், நீங்கள் வேணால் கேட்டுக்கோங்க. இதோட லிங்க் வேணால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வேணால் போய் பார்த்துக்கலாம். ப்ரோ எனக்கு எல்லாமே வந்துருச்சு, இப்போ நம்ம எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே பார்த்தீங்களா, அதோ அந்த இடத்துல காட்டுது பார்த்தீங்களா, அதை கொடுத்துட்டு அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளூ கலர் காட்டுது பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், எடிட் ஆயிடுச்சு. இது 100% ஆகிற வரைக்கும் உங்களுக்கு மேலே மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். 100%க்குள்ளே நம்மளுக்கு லைக் பண்ணலாம், லைக் பண்ணிக்கோங்க. யாரோ புது நியூ சப்ஸ்கிரைப் பண்ணால் நியூ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே யாருக்கும் ஷேர் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிக்கோங்க. ஈஸியான VN app. இப்போ நீங்கள் யூடியூப் கொடுக்குறதா இருந்தால் கூட கொடுத்துக்கலாம், இல்லைனா ஃபேஸ்புக் கொடுக்குறதா இருந்தால் கூட கொடுத்துக்கலாம், இல்லை அதர் இருங்க போய் காட்டுறேன்.
அதர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் யாருக்கு அமுச்சு விடணுமோ அதெல்லாம் அமுச்சு விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு எதுவும் தேவையில்ல, நான் சும்மா கேலரி மட்டும் வச்சுருக்கிறேன் அப்படின்னா மேலே டன் கட்டுது பார்த்தீங்களா, டன்னு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான். டன்னு கட்டுது பார்த்தீங்களா, டன்னு கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். அவ்வளோதான், நம்மளோட VN app வந்து ஈஸியாக எடிட் பண்ணியாச்சு. நம்ம ஈஸியாக எடிட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடிட் பண்ணதை காட்ட போகிறோம். இப்போ மேலே இருக்குது பார்த்தீங்களா, இருங்க வெளியே போய் காட்டுறேன். நான் அப்புறமேட்டு உங்களுக்கு ஆடியோ போட்டு காட்டுறேன். அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம இப்போ ஒரு வீடியோ எடிட் பண்ணுறது நம்ம சிம்பிளாக 7 நிமிஷத்துலேயே பார்த்துக்க இப்போ போட்டாச்சு. உங்களுக்கு யாரோ தெரிஞ்சிருந்தால் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.